தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திடீர்னு காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் ரோசம் வருது, என்னன்னு தெரியல. திடீர்னு உப்பு உப்பு போட்டு சாப்பிட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. சமீபத்தில் செந்தில் பாலாஜி கரூரில் காங்கிரசினுடைய மகளிர் அணி துணைத் தலைவரை யாரையோ ஒருத்தரை திமுக இணைச்சிட்டார். பார்த்த உடனே ஜோதிமணி அக்கா ஜோதிமணி பயங்கரமாக வெகுண்டெழுந்து பயங்கரமான கூச்சல் போட்டாங்க. இருந்தாலும் வந்து அவங்க வந்து கூட்டணி தர்மத்தை நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு. நமக்கு தெரியும், ஐயா செந்தில் பாலாஜி புல்லட்ல போகிறப்ப அம்மையார் ஜோதிமணி அவர்களை கூப்பிட்டு பின்னால் உட்கார வச்சுட்டுலாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க அப்படிலாம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு வந்து கூட்டணி வந்து அவ்வளோ ஒரு இணக்கமாக இருந்த கூட்டணி கரூரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பண்ண செயல். பொதுவாக காங்கிரஸ் அப்படின்னாலே ஒரு கதர் வேட்டி கதர் சட்டை நல்லா மொட மொடன்னு போட்டிருப்பாங்க, அந்த காங்கிரஸ் துண்டு. இதை தாண்டி காங்கிரஸ்காரர் ஒருத்தர் அப்படிங்கிறத வெளிக்காட்டுறதுக்கோ இல்லை பார்வையில பார்த்தோன்னே தெரியறதுக்கோ வேற ஏதாவது இருக்குமானா இருக்காது. இந்திய விடுதலைக்காக பாடுபட்டது காங்கிரஸ் அப்படின்னா அன்னைக்கு காங்கிரஸ்ல எல்லாருமே இருந்தா அது ஒரு சுதந்திர போராட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். பின்னால் அதே கட்சியாக்கிட்டு ஒட்டுமொத்த இந்திய விடுதலைக்கும் வந்து காங்கிரஸ் தான் பாடுபட்டுச்சு, அந்த காங்கிரஸ் தான் இந்த காங்கிரஸ் சொல்றான் பாரு. இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே இருக்காது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸா இது? அன்னைக்கு இருந்த அதே சுதந்திர வெட்கையோட தான் இன்னைக்கு இருக்கானா? அதே மான வெக்க ரோசம் சூடு சொரணையோட தான் இன்னைக்கு இருக்கானா? கிடையாது. நீங்க நல்லா கவனிங்க, காந்தி என்ன தெரியுமா சொன்னாரு? சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸை கலைச்சிடணும்னாரு, இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கக்கூடாதுனாரு, இந்த கொடியை பயன்படுத்தக்கூடாதுனாரு. காங்கிரஸுக்கு வேணா வேற கொடி வச்சுக்கோ, வேற பேர் வச்சுக்கோ, இது தேசிய கொடிக்கு ஒத்ததாக இருக்கிறதுனால இந்த கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு காந்தியே சொல்லி கேட்கல. அப்படி வந்ததுதான் இந்த காங்கிரஸ். இன்னைக்கு நம்மால் பேசுறான் பாரு, வயசானவெல்லாம் பேசுறான் பாரு, சுதந்திரம் வாங்கி கொடுத்தது வந்து காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் வாங்கி கொடுத்துச்சு. வாங்கிய கொடுத்துச்சா இல்ல அடிமைத்தனத்தை கைமாறி வச்சுக்கிச்சா? நம்ம சுதந்திரம் யார்கிட்ட கேட்டோம்னா வெள்ளைக்காரன்ட்ட கேட்டோம். இப்ப காங்கிரஸ்காரன் கேட்கிற அளவுக்கு தான் பழைய காங்கிரஸ் காலகட்டத்தில் இருந்த ஆட்சியில எல்லாம் மக்கள் இருந்தாங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்த காங்கிரஸ் இன்னும் சொல்ல போனா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஆகவே ஆகாதுங்க. எதிரும் புதிருமான கட்சிங்க. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் கூட தாங்க அவங்க கூட்டணி இருந்தாங்க, அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்திரா காந்திய மதுரையில தெற்கு வாசல்ங்கிற பகுதியில கல்லை கொண்டு எரிந்து மண்டையை உடைத்தவர்கள் இந்த திமுக. அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்து எவ்வளவு இணக்கமா இருக்காங்க பாருங்க. அப்ப இவங்களுக்கு என்ன சித்தாந்தம் கருத்தியல் இருக்குன்னு பாருங்க. இந்திரா காந்தியை கல்லை கொண்டு அடித்து அந்த அம்மாவுக்கு ரத்த ரத்தமா ஊத்துது. அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறாங்க கருணாநிதிட்ட, இந்த மாதிரி காங்கிரஸ் தலைவியாக இருக்கக்கூடிய அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை உங்கள் கட்சிக்காரர்கள் மதுரை தெற்குவாசல் பகுதியில் கல்லை கொண்டு எரிஞ்ச ரத்தம் வந்துருச்சுன்னு. இல்ல அடிக்கிறேன்னு சொன்னார். அப்ப பத்திரிகையாளர் கேட்டாங்க, அவங்களுடைய சேலையில எல்லாம் ரத்தம் இருந்தது ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது எந்த ரத்தமோ அப்படின்னாரு.
எவ்வளவு ஒரு கேவலமான விஷயத்தை, பெண்களுக்கான ஒரு இயற்கை உபாதையான விஷயத்தை கொச்சையாக இந்த நாட்டின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி மீது வைத்தவர் தான் கருணாநிதி, இந்த திமுக. அவர்களோடு கூட்டு சேர்ந்து இன்னைக்கு நிக்கிறாங்க. சரி நின்னுட்டு போ, ஆனால் பாசறை மாதிரில நீ செயல்படுற, ஒரு பாசறை போல செயல்படுற. இன்னைக்கு புதுசா உங்களுக்கு கோவம் வருது. எப்ப கோவம் வருது? காங்கிரஸ் கட்சிக்கார ஒரு மகளிர் அணி தலைவியை வந்து கட்சி மாத்தி திமுக, அதுவும் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வந்து மாத்திட்டாரு அப்படிங்கிறதுலதான் அவங்களுக்கு கோவம் வருது. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னால இதே கூட்டணியில இருந்த திருச்சி சிவா காமராஜர் ஏசி கேட்டாரு, அதுவும் ஓசியில கேட்டாருன்னு சொன்னப்ப வராத கோபம். ஏன்னா கோபம் வர்றது ஒரு நியாயம் இருக்கு. இருக்கிறதே 4 பேர், அதையும் கூட்டணியில் இருக்கிற கட்சிக்காரனை புடிச்சிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப கோபம் வரும்ல. இப்ப கோபம் என்ன வருதுன்னா, நாங்க எவ்வளவு பெருத்த அடிமையா இருக்கோம், எங்கேயாவது உங்களோட கருத்துலையாவது உங்களோட முரண்பட்டு வந்திருக்கிறோமா, எவ்வளவு ஒத்துதிட்டு இருக்கோம், எவ்வளவு அழகா சால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அடிச்சுக்கிட்டு இருக்கிற 4 பேர்த்துல ஒருத்தரை நீங்க தூக்கிட்டு போயிட்டா நாங்க என்னையா செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த கோபத்துடைய வெளிப்பாடு. காமராஜரை, பெருந்தலைவர் காமராஜரை பேசிய போது வராத கோபம், கவின் படுகொலைக்கு வராத கோபம், அஜித் படுகொலைக்கு வராத கோபம், வேங்கைவயல் பிரச்சனைக்கு வராத கோபம், பஞ்சமி நில விவகாரத்தில் வராத கோபம் ஏன் இன்னைக்கு நடக்குதே? கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? யாரு? அவங்களே பாராட்டு விழா அவங்களே நடத்திக்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, 30,000 ஆசிரியரை நியமனம் பண்ணி இன்னும் பண்ணாம இருக்காங்க. இப்ப சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்டது, முதலமைச்சர் திறந்து வச்சுட்டு போன பள்ளிக்கூடம் அவர் அங்கிட்டு போன உடனேயுமே மேற்கூரை இடிஞ்சு விழுந்து வகுப்பறையில பூரா மண்ணும் கல்லுமா கிடக்கு. இதுக்கு பேர் என்ன? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அப்ப இவங்க கல்வினா என்னன்னு இவங்களுக்கு முதல்ல தெரியுமான்னு தெரியலையே. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னா அப்ப அரசு பள்ளியை விட ஏன் வந்து தனியார் பள்ளியில எதனால வந்து கூட்டம் கூடுது? ஏன் அங்க போறான்? ஏன் நீ ஓட்டுற? இன்னும் அரசு பள்ளியில எத்தனை ஆயிரம் தலைமை ஆசிரியர் இல்லாமல் பள்ளிக்கூடங்கள் செயல்பட்டு இருக்கிறது உண்மையா இல்லையா? அப்ப இதையெல்லாம் அழிக்கிற விதத்துல விளம்பரங்கள், மீடியா, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அதை காட்டுவான். என்னன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, முதலமைச்சருக்கு பாராட்டு, முதலமைச்சர் கலந்துக்கிறார், அவ்வளவுதான். இந்த செய்தியை பார்க்கறதோட என் மக்கள் போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இணையதளங்கள், பகிரிகள், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அது இதுன்னு வந்துருச்சு. நீங்க செய்யக்கூடிய செயல்லாம் சந்தி திருச்சிக்கு நிக்குது. இந்த லட்சணத்துல தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நீங்க நடத்துறீங்கிறது எல்லா பேருக்கும் தெரியும். இதையெல்லாம் கேள்வி கேட்க முடியாத இந்த காங்கிரஸ், ஏன் இந்த விசிகாவையும் சேர்த்துக்கலாம். அண்ணே திருமாவளவன் கொஞ்ச நாளைக்கு முன்னால அப்படி எந்திரிச்சாரு, வேகமா எந்திரிச்சாரு.
அறிவாலயத்துக்கு கூப்பிட்டு தான் விட்டாங்க. அறிவாலயத்துல போய் ஸ்டாலினை 15 நிமிஷம் பார்த்துட்டு வெளியே வந்தவர் தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டார். இன்றைக்கு அண்ணன் KS அழகிரி அவர்கள் கேட்டதா சொல்லப்படுது, எங்களுக்கு கூடுதலாக இந்த தடவை சீட்டு வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில், அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு வகுப்போம். என்னமோ அடுத்து திமுக ஆட்சி தான் வரப்போற மாதிரி இவரா ஒரு கற்பனையில இருக்காரு KS அழகிரி. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போங்க. அந்த கற்பனையிலையாவது உங்களுக்கு கோபம் வந்திருக்கு, உங்களுக்கு உரிமையை நீங்க நிலைநாட்டுவீங்கன்னா சந்தோஷம் தான். அன்னை திருமாவை கூப்பிட்டு விட்ட மாதிரி நாளைக்கு செல்வ பெருந்தகையவோ KS அழகிரியவோ அறிவாலயத்தை கூப்பிட்டுட்டு அறிவாலயத்தில் போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே கொள்கைகளை மாத்தி பேசக்கூடாது, உங்களுடைய உரிமைகளை மாத்தி பேசக்கூடாது. இப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் ஆகா சரியான செய்தி, ஆகா நல்லா கேட்டிருக்காரு அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா அதற்கு முனைப்பா இருந்த ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டே தூக்கி விட்டீங்க. இப்ப இந்த காங்கிரஸா இருக்கட்டும், இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், நீங்க எல்லாம் என்னவா இருக்கிறீங்க? முதல்ல அந்த கூட்டணியில ஒரு கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியில இருக்கீங்களா, இல்ல நீங்க இருக்கக்கூடிய அந்த திமுகவினுடைய பாசறைகளா இருக்கிறீங்களா? முழுமையான உண்மையை சொல்லணும்னா நீங்கள் திமுகவின் பாசறையா தான் இருக்கீங்க. நீங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த 4.5 ஆண்டுகள் திமுகவை நீங்கள் எதிர்க்கவே இல்லை அப்படின்னா உண்மையாகவே திமுக நல்லாட்சி கொடுத்திருக்குதா? இந்த ஆட்சியில எல்லாமே சரியா நடந்திருக்குதா? கனிம வளம் கொள்ளை போகாம இருந்திருக்கிறா? கொலை கொள்ளை நடக்காம இருந்திருக்குதா? ஆவண படுகொலைகள் நடக்காம இருந்திருக்குதா? ஏதாவது ஒன்று. ஆனால் 4.5 ஆண்டுகளாக எதை பற்றியுமே பேசாமல், எதற்கும் கருத்து சொல்லாமல், எதற்காகவும் போராடாமல் நீங்க இருக்கீங்கன்னா அப்ப திமுக நல்லாட்சி தான் கொடுக்குது நீங்க நினைச்சீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க ஆட்சியில பங்கு கேட்கிறீங்க? அதுதான் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், 4.5 ஆண்டுகள் நல்ல ஒரு ஆட்சி கொடுத்துருக்குதே திமுக, அப்ப நல்ல அமைச்சர் பெருமக்கள் அங்க இருக்காங்கல்ல, அப்ப நீங்க எதற்காக ஆட்சியில போய் பங்கு வேணும்னு கேட்கறீங்க? அப்ப என்ன? அப்ப ஆட்சியில பங்கு வேணும்னா உங்க பவரை காட்டிக்கிறதுக்கு, நீங்க போய் அங்க போய் ஊழல் செய்யறதுக்கு. ஏன்னா ஊழல் வந்து காங்கிரஸுக்கும் சரி திமுகவுக்கும் சரி பாடம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஊழலால அழிஞ்ச கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ். இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்திருக்குன்னா பாரதிய ஜனதா நல்ல கட்சி, நல்ல ஆட்சியாளர்கள்னா மக்கள் அவங்கள மூன்றாவது முறையா தேர்ந்தெடுத்திருக்காங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் செய்த அயோக்கியத்தனம், நீங்கள் செய்த ஊழல், நாட்டில் அவ்வளவு பெரிய ஊழல் நடந்து ஊழல்னால இந்த நாடு கெட்டு சீரழிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க அவங்கள பிஜேபின்னு சொல்றீங்க, எல்லாமே நீங்க கொண்டு வந்ததுதான். நீட்டு நீங்க கொண்டு வந்தது, GST நீங்க கொண்டு வந்தது, எல்லாமே NRC CR எல்லாமே நீங்க கொண்டு வந்ததுதான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஒண்ணுதான், பாரதிய ஜனதா ஒண்ணுதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப என்ன இவ்வளவு அழகா பேசுறீங்கல்ல, இன்னைக்கு செல்வ பெருந்தகை கூட பேசியிருக்காரு, இது வந்து கூட்டணி தர்மத்திற்கு சரியல்ல, இது வந்து முதலமைச்சருக்கு நெருடலை கொடுக்குது. அதை எதுக்கு நெருடலை கொடுக்குது? முதலமைச்சரோட உத்தரவு இல்லாமலா செந்தில் பாலாஜி வந்து காங்கிரஸ் இருக்கக்கூடிய மகளிர் அணி தலைவரை வந்து கொண்டு வந்து சேர்ப்பாரா திமுக? ஏன்னா அவருக்கு தெரியாதா? அப்ப என்னன்னா அவரை பகைச்சிக்க கூடாது, யார? முதலமைச்சரை பகைச்சிக்க கூடாது, ஸ்டாலினை பகைச்சிக்க கூடாது.
அப்ப இதெல்லாம் இது எல்லாமே ஒட்டு மொத்தமா எதை காட்டுது அப்படின்னா, நீங்க எவ்வளவு வரைக்கும் தவுவீங்கன்னு மட்டும் பார்ப்போமே. ஏன்னா இன்னைக்கு போறதுக்கு இடம் இல்லைல்ல. சரி, இப்ப கோவம் வருது உங்களுக்கு. இப்ப நீங்க கேக்குறீங்க, நிறைய சீட்டு வேணும்னு கேக்குறீங்க, தரல. ஆட்சியில பங்கு வேணும்னு கேக்குறீங்க, தரல. தரப்போறது இல்லை, அவங்க வரப்போறது இல்லை, அது வேற விஷயம். இதெல்லாம் தரல, என்ன கோச்சிட்டு என்ன செஞ்சிருவீங்க? தனியா நின்றுவீங்களா? இல்ல வேற கட்சியோட கூட்டணி போயிருவீங்களா? அப்படி போக முடியாது. அங்கிட்ட என்ன இருக்குது? அதிமுக. அதிமுக யார் இருக்கா? பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதாவோட போய் காங்கிரஸ் கூட்டணி சேருமா? சேராது. அப்ப போக வழி இல்லை, எங்கேயும் போய் கூட்டணியில சேருவதற்கே வழி இல்லைங்கிற காரணத்தினால நீங்க அங்கதான் இருக்கணும். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது? எதுக்காக கோவம் வருது? சரி, செல்வ பெருந்தகை பேசுனதுல சரி ஒரு நியாயம் இருக்கு. இருக்கிறதே 4 பேருப்பா எங்க கட்சியில, அதுலயும் ஒருத்தர் 2 பேரும் நீங்க தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா நாங்க என்னப்பா 2 பேராப்பா நிக்கிறது அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. KS அழகிரி பேசுறதுல என்ன நியாயம் இருக்கு? நிறைய சீட்டு வேணும், ஆட்சியில பங்கு வேணும், உறுதி அளிப்பீங்களா? செல்வ பெருந்தகை உறுதி அளிப்பாரா? சோனியா காந்தி, ராகுல் காந்தி அதுல உறுதி அளிப்பாங்களா? இது என்ன எதை காட்டுதுன்னா, சும்மா தவறுது, நாங்களும் இருக்கோம்டான்னு ஆள் இருக்கோம்டான்னு சொல்ல காட்டுற மாதிரி தான் அது காட்டுதே தவிர வேற ஒன்றுமே இல்லை. திருமாவாக இருந்தாலும் சரி, அது செல்வ பெருந்தகையா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிசிகாவா இருந்தாலும் சரி, இல்ல திமுக இருக்கிற எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, அது கட்சி அல்ல, அது திமுகவின் பாசறை.